வணக்கம். என் எழுத்து மற்றும் குரலில் இந்த ஒளி புத்தகத்தின் வாயிலாக உங்களுடன் இணையவிருக்கும் நான் உங்கள் kamali maduraiveeran. நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம்.
நேசம் இருபத்து ஒன்று. முழுதாக இரண்டு வருடங்களுக்கு பிறகு லண்டனில் இருந்து இந்தியா புறப்படும் விமானத்தில் ஆரியனும் வர்மாவும் அருகருகே அமர்ந்திருந்தனர். ஆரியன் கண்கள் தன் அண்ணன் வீரேந்திர வர்மாவைத்தான் பார்த்து கொண்டிருந்தது. ஒரு காலத்தில் யாரையும் சட்டை செய்யாத வர்மாவின் நடத்தை இப்போது பேர் அமைதியில் மூழ்கியது. அவனது கண்கள் ஜன்னலுக்கு வெளியே தெரிந்த மேகங்களுக்கு இடையில் எதையோ அமைதியாக தேடிக்கொண்டே இருந்தன. ஆனால் வீராவுக்கு மட்டும்தான் தெரியும் அவன் அவனையே தேடிக்கொண்டிருக்கின்றான் என்று. தனது சகோதரனை இந்த நிலையில் பார்த்த ஆரியன் ஆரியன் கண்கள் கலங்க ஆரம்பித்தது. ஆம், மருத்துவ சிகிச்சை முடிந்து அடுத்த இரு வாரங்களில் ஆரியன் தன் அண்ணனை சிறந்த மருத்துவ சிகிச்சைக்காக தன்னுடன் லண்டனுக்கு அழைத்து வந்து விட்டான். ஆனால் எந்த பலனும் கிட்டவில்லை. வீராவின் மனம் ஏதோ வெற்றிடத்தை உணர்ந்தது போல் பரிதவித்தது. கடந்து போன இரண்டு வருடங்களில் என்ன முயன்றும் வீராவால் அவன் தொலைந்து போன எண்ணங்களை மீட்டுக் கொண்டு வர முடியவில்லை. ஆரியன் அவனுக்கு அருகில் இருந்து தன்னால் முடிந்த அளவுக்கு வீராவின் நினைவுகளை கொண்டு வர முயன்றான். வீராவின் வாழ்க்கையின் சில பகுதிகளை மெல்ல கூறத் துவங்கினான். அவன் கல்லூரி புகைப்படங்களை காட்டினான். வீரா தன்னுடன் பகிர்ந்த நிமிடங்கள் மற்றும் தாய் தந்தையுடன் அவன் சென்ற இடங்கள் என்று தனக்கு தெரிந்த அளவு ஞாபகப்படுத்த முயன்றான். பலன் என்னவோ பூஜ்ஜியம்தான். அவர்களின் பெற்றோரை பற்றிய ஒவ்வொரு நினைவு அல்லது இந்தியாவில் அவர்கள் ஒன்றாக இருந்த நேரம் என்று ஆரியன் கூற, அது வீராவின் கண்களில் விரக்தியின் ஒளியை மட்டுமே கொண்டு வந்தது. மீனாட்சியை பற்றி ஆரியனுக்கு தெரியாது என்பதால் அவன் அவளை பற்றி எடுத்து கூற முடியாமல் போனது. வீராவின் அலைபேசியும் விபத்தில் உடைந்து சுக்குநூறானதால் அதில் இருந்த மீனாட்சியுடனான தனிப்பட்ட புகைப்படங்கள் எதுவும் அகப்படவில்லை. கடந்த இரண்டு வருடங்களாக தன் பெற்றோருடன் கழித்த தருணங்கள் மற்றும் அவன் கல்லூரியில் நடந்த சம்பவங்கள் என்று நினைத்து பார்த்து பார்த்து அவனுக்கு எதுவுமே நினைவில் வரவில்லை. நான் எப்படி இதெல்லாம் மறந்தேன்? நான் எப்படி இதெல்லாம் மறந்தேன் ஆரியன்? என் சொந்த வாழ்க்கையின் சில பகுதிகளை நான் எப்படி இழக்க முடியும் என்று தலையை பிடித்துக்கொண்டு கத்தினான் வர்மன் என்று ஆரியனாலும், வீரா என்று தாய் தந்தையாலும், வீர் என்று மீனாட்சியாலும் அழைக்கப்பட்ட வீரேந்திரவர்மன். யாராலும் அவனுக்கு உதவ முடியவில்லை. இறுதியாக தன் வாழ்க்கையை தானே சீரமைக்க முடிவு செய்தான் வர்மன். சில வாரங்களுக்கு முன்புதான் வீரா சென்னைக்கு திரும்ப முடிவு செய்தான். தன் படிப்பை முடித்து வர்மாவுடன் சென்னை வந்து அவன் நடவடிக்கையை கவனித்த ஆரியனிடம், ஆரியன், நீ இனி என்னை குழந்தை மாதிரி ட்ரீட் பண்ண தேவையில்லை. நீ எனக்கு ஹெல்ப் தான் பண்ற, அது எனக்கு தெரியுது. ஆனா என்னால நடந்ததையே நினைச்சு இப்படி உடஞ்சு போய் மூலையில உட்கார முடியாது. Past is past. நடந்தது நடந்து போச்சு. இனி அதை யாராலும் மாத்தவும் முடியாது. நான் கொஞ்ச நாள் இதை பத்தி யோசிக்காம இருக்க போறேன். நீ என் கூடவே இருந்தா எனக்கு தொடர்ந்து ஏதாவது சொல்லி ஞாபகப்படுத்திக்கிட்டே இருப்ப. அது என்ன ரொம்ப பலவீனமா மாத்துது. நான் இப்படி இருக்கிறது எனக்கே பிடிக்கல. I hate myself. அதனால நீ கொஞ்ச நாள் பக்கத்துல இருக்க நம்ம அப்பார்ட்மெண்ட்ல தங்கிக்கோ, கொஞ்ச நாள் தான் என்ற வர்மாவின் குரல் தீர்க்கமாக வெளிவந்தது. தயக்கம் காட்டினாலும் ஆரியன் தனது சகோதரனின் விருப்பங்களுக்கு மதிப்பு கொடுத்தான். கடந்து போன விபத்து அவன் நடவடிக்கையில் பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணியது. அவன் உணவு பழக்க வழக்கம், கட்டுப்பாடு, ஒழுக்கம், நண்பர்கள் என்று புதிய வர்மாவாக தன்னை செதுக்க முயன்று கொண்டிருந்தான் வீரேந்திரவர்மன். இதிலும் பெர்ஃபெக்ஷன். தனது தீர்மானத்தில் எந்த சூழ்நிலையிலும் விட்டுக் கொடுக்காதவனாகவும் அயராது உழைத்து தனது வணிக சாம்ராஜ்யத்தை கட்டி எழுப்புவதிலும் பிசினஸ் மீட்டிங்கள், வெளியூர் பயணங்கள் என்று பல விதங்களில் கவனம் செலுத்த துவங்கினான். தனக்குள் இருந்த வெற்றிடத்தை மறைக்க முயற்சிப்பது போல் ஜிம்மிலும் அலுவலகத்திலும் கூட அதிக நேரம் செலவழித்து அதில் தன்னை முழுதும் தொலைத்தான். யாரையும் எளிதாக நம்ப மறுத்தான். வீரா தன் கடந்த காலத்தின் சில பக்கங்களை மறந்துவிட்டான் என்று யாராலும் அறிந்து கொள்ள முடியாத அளவுக்கு தன்னை கம்பீரமாக காட்டிக்கொண்டான் வீரேந்திரவர்மன். என்னதான் தன்னை சாதாரண மனிதனாக வெளி உலகிற்கு காட்டிக்கொண்டாலும் தன் மனதை அழுத்திய ஏதோ ஒரு சுமையை, வெற்றிடத்தை அவனால் நிரப்பவே முடியவில்லை. கடந்து போன காலத்தை மறந்தாலும் அவன் நேசத்தை அவன் நெஞ்சம் மறக்கவில்லை. அந்த மன வெற்றிடத்தை முழுதுமாக அடைத்துக் கொண்டிருப்பவள் அவன் நேசம், அவன் மீனுக்குட்டி மீனாட்சி. ஆனால் அந்த வெற்றிடத்தை தான் என்னவென்று கண்டறிய முடியாதவனாக வீரேந்திரவர்மன். மீனாட்சி தன் படிப்பை அழுகையும் கண்ணீருமாக கனத்த இதயத்துடன் கடந்து முடித்தாள். ஆண்டுகள் கடந்த போதிலும் வீரா அவள் மனதை விட்டு ஒரு கணம் கூட விலகவில்லை. வீரா அவன் தமையனுடன் லண்டனுக்கு சிகிச்சைக்கு சென்றிருப்பதாக கேள்விப்பட்டாள். அவன் லண்டனிலிருந்து திரும்பிய செய்தி மீனாட்சியின் காதுக்கு வந்தடைந்தது. வீராவுடன் நெருக்கமாக இருக்க தீர்மானித்த மீனாட்சி ஒரு துணிச்சலான நடவடிக்கையை எடுத்து அவனது தனிப்பட்ட செயலாளராக பணியாற்ற விண்ணப்பித்தாள். வீராவுடனான முதல் சந்திப்பு ஏனோ அவள் மனதை படபடக்க வைத்தது. தன்னை கண்டுகொள்ள மாட்டானா என்று.
நேர்காணலில் வீரா அவன் நாற்காலியில் அமர்ந்து மீனாட்சியை நேருக்கு நேராக சந்தித்த போது அவன் கண்களில் ஏதேனும் மாற்றம் தெரிகிறதா என்று பாவம் பேதை ஆராய்ந்தாள். ஆனால் அவளால் எதையும் கண்டுபிடிக்க முடியவில்லை. தன்னை பற்றிய நினைவுகள் முற்றிலும் மறைந்துவிட்டன என்பதை அவளால் துளியும் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. தன் நினைவுகள் எந்த சூழ்நிலையிலும் ஞாபகத்துக்கு வரலாம் என்று எண்ணி அவனுடனேயே இருக்க முடிவு செய்தாள். வீராவுடன் பணியாற்றத் துவங்கினாள் மீனாட்சி. அவனது பர்சனல் பிஏ என்பதால் அவனுடன் அதிக நேரம் செலவிடும் அரிய வாய்ப்பும் கிட்டியது. என்னதான் மீனாட்சி வீராவின் அருகாமையில் இருந்த போதிலும் அவளை ஒரு ஊழியன் என்பதை தாண்டி அவன் மனம் வேறாக சிந்திக்கவில்லை என்பது மீனாட்சிக்கு கண்கூடாக தெரிந்தது. மீனாட்சியின் சகோதரி வேதிகா ஆர்யாவுடனான எதிர்பாராத காதல் மீனாட்சியால் புறக்கணிக்க முடியாததாகவும் அவளுக்கு மேலும் ஒரு பெரிய வாய்ப்பை வழங்குவதாகவும் இருந்தது. வர்மாவை திருமணம் செய்து கொள்வதற்கான மீனாட்சியின் திட்டம் விரக்தியிலிருந்து பிறக்கவில்லை. அது அவள் திட்டமிட்ட நடவடிக்கையாக இருந்தது. ஆம், வர்மாவுடன் எப்போதும் உடன் இருந்து அவனுக்கு அவள் எழுதும் கதை மூலம் அவன் வீராவை நினைவூட்ட எண்ணினாள் மீனாட்சி. அதனால் அதனால்தான் வர்மாவுடன் திருமண ஒப்பந்தத்திற்கு முடிவு செய்தாள். ஒரு ஒப்பந்த மனைவியாக வீராவுடன் எப்போதும் உடனிருக்க திட்டமிட்டாள். அவளது இருப்பு வர்மாவின் கடந்த காலத்தை மீட்டெடுக்க உதவும் என்றும் நம்பினாள். மீனாட்சியின் இருப்பு வர்மாவின் மனதில் தன்னை பற்றிய நினைவுகள் எதையாவது தூண்டும் என்று உறுதியாக நம்பினாள். அவர்கள் காதல் நினைவுகளை கதையாக்கி வர்மாவான வீராவுக்கு கூற ஆரம்பித்தாள். அதில் வர்மா காட்டிய ஆர்வம் கண்டு மீனாட்சிக்கு மேலும் நம்பிக்கை பிறந்தது. அலுவலகம் மற்றும் வீட்டில் வர்மாவுடன் கழிக்கும் நேரம் ஒவ்வொன்றிலும் அவனுக்கு தன் நினைவுகள் வந்துவிடக்கூடாதா என்ற ஆர்வம் அவள் கண்களில் எப்போதும் மின்னி மறையும். வர்மா பார்க்காதபோது அவன் முகத்தை ஆர்வமாக பார்ப்பாள். அவளின் பெரும்பாலான இரவுகள் தூக்கமின்றித்தான் கழிந்து கொண்டிருக்கின்றன. வர்மாவை திருமணம் செய்து அவன் அறைக்கே வந்த பிறகு வர்மா அறியாமல் அவன் உறங்கும் போதும் மற்ற வேலைகள் செய்யும் போதும் அவள் கண்களை அவள் கண்கள் வர்மாவை பின்தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். வீரா மீனாட்சியின் ஆழமான காதலை மீட்டெடுக்க அவளுக்கு கிடைத்த ஒவ்வொரு வாய்ப்பையும் நழுவ விடாமல் பயன்படுத்தி கொண்டு வருகிறாள் மீனாட்சி. இடைப்பட்ட காலத்தில் மீனாட்சியின் நினைவுகள் வீராவுக்கு தோன்றினால் இந்த திருமண பந்தத்தை தொடர்வது இல்லை. வீராவுக்கு மீனாட்சியின் நினைவு வரவே இல்லை என்றால் அவள் அவனை விட்டு விலகிவிடத் தயாராக இருந்தாள்.
வீராவின் முன்னால் சென்று அவர்கள் காதலை அவள் வாயாலேயே கூறலாம்தான். ஆனால் ஒருவேளை வீரா அவளை நம்பவில்லை என்றால்? பயம் வேறு மனதை பிசைந்தது. வீராவின் சூழ்நிலையும் தன்னிடம் வரும் யாரையும் சந்தேகிக்கும் நிலையில்தானே இருந்தது. அதனால் தன் எண்ணம் ஈடேறவில்லை என்றால் விவாகரத்து என்ற கசப்பான முடிவை எடுக்க அவள் சிறிதும் அஞ்சவில்லை. மீனாட்சி கொடுத்த நோட்டு புத்தகத்தை படித்து முடித்தவனுக்கு கண்களில் கண்ணீர் குளம் கட்டியிருக்க கை முஷ்டியை மடக்கி, மீனு, ஏன் மீனு என்று கத்தியபடி ஸ்டேரிங் வீலில் குத்தினான் வர்மன். கண்களில் இப்போது கண்ணீர் அவனையும் அறியாமல் வழிந்தது. அவன் முகம் அப்பட்டமான வேதனையை பிரதிபலித்தது. அதில் மீனாட்சியால் எழுதப்பட்ட ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு பேரிடியை போல் அவனை தாக்கியது. அது மீனாட்சி இவ்வளவு காலமாக அவனிடமிருந்து மறைத்து வைத்திருந்த அன்பையும் வலியையும் நேசத்தையும் ஏக்கத்தையும் கட்டவிழ்க்கும் விதமாக இருந்தது. அவனுக்கு நிகழ்ந்த இந்த விபத்தை, சூழ்நிலையை, இதை இதை என்னவென்று கூறுவது? விதியா, சதியா, காலத்தின் கட்டளையா? தன் வாகனத்தை வேகமாக கிளப்பி மீனாட்சியின் வீட்டை அடைந்தான் வர்மா. இப்போதுதான் சென்ற மாப்பிள்ளை திரும்பி வரவும், வாங்க மாப்பிள்ள என்று குழப்பத்தில் அழைத்தார் பார்வதி. மீனாட்சி எங்கத்த என்றவன் கேட்டபடியே வீட்டினுள் நுழைய, அவர் ரூம்ல தான் இருக்கா மாப்பிள்ள, நீங்க போய் பாருங்க என்றார் பார்வதி. மீனாட்சி அறைக்குள் வேகமாக உள்ளே நுழைந்தான் வர்மா. அங்கே கட்டிலில் சிறு குழந்தை போல் கால்களை குறுக்கி உறக்கத்தில் இருந்தாள் மீனாட்சி. அப்போதுதான் குளித்திருப்பாள் போலும். தலைமுடியை மயில் தோகையென விரித்து விட்டிருந்தாள். அறைக்குள் வந்த பார்வதி, ஐயோ இந்த பொண்ணு என்ன சொன்னாலும் கேட்க மாட்டா, ஈரத்தலையோட தூங்காதேன்னு படிச்சு படிச்சு சொல்லியிருக்கேன், தலைய கூட காய வைக்காம தூக்கத்தை பாரு, அப்புறம் தலைவலிக்குதுன்னு ஏன் உயிரை வாங்குவா, கல்யாணம் தான் ஆச்சு ஆனா கொஞ்சம் கூட பொறுப்பில்ல என்று மெல்ல முணுமுணுக்க, ஷ் அத்தை நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்க என்று மெல்லமாக கூறி பார்வதியை வெளியே அனுப்பினான் வர்மன். பார்வதி வெளியே சென்றதும் அருகில் கிடந்த நாற்காலியை இழுத்து போட்டு கட்டில் அருகே மீனாட்சியின் மிக அருகில் அமர்ந்தான் வர்மா. சிப்பி இமைகள் மூடியிருக்க குட்டி நாசி வழியே மெல்லிய மூச்சுக்காற்று வெளியேறி அவள் உறங்கும் அழகை ரசிக்க வைத்தது. மெலிதாக திறந்திருந்த செர்ரி பழ இதழ்கள் கையை குறுக்கி நாடியில் வைத்து தேவதையென உறங்கும் மீனாட்சியிடமிருந்து வர்மா கண்களை அகற்றவில்லை. ஏனோ தன் மனபாரத்தை உற்றவனிடம் இறக்கி வைத்த திருப்தியில் மீனாட்சி ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தாள். அப்போது கூட வீரா அவளுக்கு அணிவித்த அந்த செயினை தன் உள்ளங்கையில் வைத்து மூடியபடிதான் உறக்கத்தில் இருந்தாள் மீனாட்சி. வர்மாவின் கண்கள் அந்த லாக்கெட்டில் நிலைத்தது. தொண்டையை முயன்று எச்சில் கொட்டி விழுங்கியது.
மெல்ல அவளை தொந்தரவு செய்யாமல் நடுங்கும் கைகளுடன் லாக்கெட்டை கையில் எடுத்தவன் அதை படபடக்கும் இதயத்துடன் திறந்தான். அதனுள்ளே வீரேந்திரவர்மாவின் மின்னியேச்சர் படம் ஒருபுறமும் மீனாட்சியின் மினியேச்சர் படம் மறுபுறமும் அழகாக வடிவமைக்கப்பட்டிருந்தது. வர்மாவின் விழிகள் தன்னையும் அறியாமல் கலங்கின. எங்காவது சென்று கத்தி அழ வேண்டும் என்ற எண்ணம்தான் முதலில் பிறந்தது. வர்மாவின் மனவேதனை அத்தனை தூரம் அளவிட முடியாததாக இருந்தது. நான் நான் எப்படி உன்னை மறந்தேன் மீனு? நீ நீ சொல்றத வச்சு பார்த்தா உன்னை நானும் என்ன நீயும் எவ்வளோ ஆழமா காதலிச்சிருக்கோன்னு எனக்கு புரியுது. நீ உன்னையே எனக்கு கொடுத்துருக்க. ஆனா எனக்கு எதுவுமே ஞாபகம் வரலடி என்று கட்டுப்படுத்திய மூச்சை வெளியேற்றி தனக்குள் கேட்டுக்கொண்டவனுக்கு அவன் மயிர்கால்கள் குத்திட்டு நின்றன. இப்போது கூட வர்மாவுக்கு கடந்து போன காலங்கள் துளியும் நினைவில் இல்லை. ஆனால் மீனாட்சி கூறிய காதலில் எந்த பொய்யும் இல்லை என்பது மட்டும் அவனுக்கு உறுதி. மீனாட்சி அவனிடம் வேலைக்கு சேர்ந்த பிறகு அவன் மனதில் இருந்த ஏதோ ஒரு வெற்றிடம் மெல்ல மெல்ல குறைந்ததை அவனே உணர்ந்திருக்கின்றான். ஆனால் அது வேலை பளுவால் என்று அவனே தனக்கு பதிலும் கூறியிருக்கின்றான். மீனாட்சியுடனான அக்ரிமெண்ட் திருமணத்திற்கு அவன் உள்மனம் ஏன் மறுப்பு தெரிவிக்கவில்லை என்பதையும் இப்போது உணர்ந்தான் வர்மன். இப்போதுதான் புரிகிறது, தன் மனதில் தோன்றிய அந்த வெற்றிடத்தின் சொந்தக்காரி என் காதலி, என் மீனுக்குட்டி என்று. தன் ஆழமான தன் ஆழ்மன எண்ணத்தை அவன் உறுதியாக நம்பினான். ஏனென்றால் கடந்த காலத்தை விட அவனது இப்போதைய காதல் அவனுக்கு மீனாட்சி மேல் இருந்த காதலை மேலும் வலுவாக்கியது. ஆம், வர்மா மீனாட்சியை நேசித்தான். கடந்த காலத்தில் மட்டுமல்ல, இப்போது நிகழ்காலத்திலும் கடந்த காலத்தை விட நூறு மடங்கு அதிகமாக. மீனாட்சி மேல் இருந்த நேசத்தை எத்தனை ஜென்மமானாலும் மறக்காத நெஞ்சத்துடன். மீனாட்சி வீராவை பற்றி கூறும்போது ஏனோ அவன் மனதில் தோன்றிய பல கேள்விகளுக்கு இப்போது விடை கிடைத்தது போல். மீனாட்சி மாற்றான் மனைவி அல்ல, என் மனைவி என்ற எண்ணம் அந்த காதலை மேலும் வலுப்படுத்தியது. இனிமேல் இனிமேல் ஒரு நொடி கூட மீனாட்சி இல்லாத ஒரு வாழ்க்கையை அவனால் நினைத்து பார்க்கவும் முடியவில்லை. கட்டிலில் உறங்கிக் கொண்டிருந்த பாவையின் முகத்தை பார்த்தபடி அமர்ந்திருந்தான் வீரேந்திரவர்மன். மீனுக்குட்டி, அவன் இதழ்கள் அவனையும் அறியாமல் மெல்ல முணுமுணுத்தன. ஏற்கனவே ஒருமுறை மீனாட்சியை பணியின் இடையில் மீனு என்று அழைத்த நினைவுகள் தோன்றியது. அப்போது மீனாட்சி, என்ன சொல்லி என்ன கூப்பிட்டீங்க சார் என்று கேட்க வர்மாவோ புருவம் சுருக்கி, என்ன மீனாட்சினி தான் கூப்பிட்டேன் என்று கூறிய நினைவுகள் இப்போது தோன்றின. இப்போதுதான் புரிகிறது மீனாட்சி மேல மட்டும் தனக்கு ஏன் இந்த உணர்வுகள் தோன்றுகிறது என்று. தன்னையும் அறியாமல் அவன் ஆழ் மனதில் மீனாட்சியின் எண்ணங்கள் நீங்கா இடம் பிடித்திருக்கின்றன என்று.
ஆனால் தனக்கு நினைவு வரவில்லை என்றால் மீனாட்சி தன்னை ஏற்றுக்கொள்ள மாட்டாள் என்பது வர்மாவுக்கு தெளிவாக தெரிந்தது. தன்னை இழந்து மீனாட்சி இத்தனை காலம் எத்தனை வேதனையை அனுபவித்திருப்பாள் என்று அவனால் உணரவும் முடிந்தது. தன் நிலையை எண்ணி நொந்தவனாக வீரேந்திரவர்மன் தலையில் கை வைத்து அமர்ந்திருந்தான். மெல்ல தன் கருவிழிகளை உருட்டி கண்களை திறந்து பார்த்து தனக்கு எதிரே அமர்ந்து தன்னையே பார்த்து கொண்டிருந்த வர்மாவை பார்த்து மெலிதாக சிரித்தாள் மீனாட்சி. என்ன வீர், அப்படி பாக்குறீங்க என்று மீண்டும் கண்களை மூடி முணுமுணுத்தாள். மீனாட்சியின் வீர் என்ற அழைப்பில் வர்மாவின் இதயம் தடம் புரண்டது. மீனாட்சியை இறுக்கமாக அணைத்துக் கொண்டு கத்தி அழ வேண்டும் என்ற எண்ணத்தை முயன்று கைவிட்டான் வர்மன். அடுத்த சில நொடிகளில் மீனாட்சியின் கருமணிகள் வேகமாக உருண்டன. கண்களை பட்டென்று திறந்தவள் படுக்கையில் இருந்து எழுந்து அமர்ந்தாள். கண்களை விரித்து நீங்களா என்றாள் குழப்பமாக. இருந்தும் மீனாட்சியின் கண்கள் அவள் தொலைந்து போன வீராவைத்தான் வர்மாவுக்குள் தேடியது ஒரு நொடி. தன்னை காந்தமென இழுத்த அதே கண்கள், அலையலையான கேசம், கூரான நாசி, அழுத்தமான இதழ்கள், ஆதம் ஆப்பிள் குரல் வளை, சீனியர். ஆனால் அவன் கண்களில் தெரிந்த ஏதோ ஒன்றில் மீண்டும் நினைவுக்கு வந்தவள் இவன் வர்மாதான், வீரா இல்லை என்று உணர்ந்து அடுத்த சில நொடிகளில் தான் கொடுத்த மீத கதை உள்ள நோட்புக் நினைவு வந்தவளாக கண்ணில் விழுந்த கற்றை முடியை மெல்ல ஒதுக்கியபடியே, என்ன வர்மா சார் இங்க உட்கார்ந்துருக்கீங்க? மீதி கதையை படிச்சதும் இந்த ஏமாத்துக்காரி கிட்ட இருந்து பயந்து ஓடி இருப்பீங்கன்னு நினைச்சேன் என்றாள் வர்மாவை கூர்ந்து பார்த்தபடி. மீனாட்சியின் கூற்றில் முகத்தை இறுக்கமாக வைத்தபடி வர்மா எழுந்து நின்றான். ஒரு முக்கியமான வேலையா பெங்களூர் பிரான்ச் போகணும், கிளம்பு என்றான் குரலை செருமி அவள் முகத்தை பார்த்தபடி. நான் எதுக்கு வர்மா சார் வரணும்? உங்களுக்கு வேலை இருந்தா நீங்க போங்க. நான் வேலையை ரிசைன் பண்ண போறேன். இனிமே எனக்கு உங்க ஆபீஸ்லயும் வேலை இல்ல, ஹம் உங்க வீட்லயும் வேலை இல்ல. விவாகரத்து அப்ளை பண்ணிட்டு நீங்க உங்க வழிய பாருங்க, நான் என் வழிய பாக்குறேன் என்றவள் கூறிய வார்த்தைகள் இறுதியில் கரகரப்பாக வெளிவந்தது. மீனாட்சியின் அடுத்த நடவடிக்கை இதுவாகத்தான் இருக்கும் என்று முன்னமே ஊகித்தான் வர்மா. தனக்கு நினைவு வரவில்லை என்று அறிந்தால் அவனை விட்டு முழுதாக பிரிவதுதான் அவள் எண்ணமாக இருக்கும் என்பது அவன் அறிந்த ஒன்று. வேலையை இல்லைன்னு நீங்க சொன்னா போதுமா மேடம்? அது நான் சொல்லணும். இனிமேதான் நிறைய வேலை இருக்கு என்றான் வர்மா மனதில் உள்ளதை வெளிக்காட்டாமல் நிமிர்ந்து நின்றபடி.
நோ சார், என்னால முடியாது. இனிமே உங்க கூட எங்கும் வர முடியாது. விவாகரத்துக்கு அப்ளை பண்ணிட்டு நீங்க உங்க வேலையை பாருங்க, நான் என் வேலையை பார்க்கறேன் என்றாள் மீனாட்சி. வர்மாவுக்கு தன்னை நினைவில் இல்லை, இனி அவன் வாழ்க்கையில் தலையிடாமல் அவனை விட்டு தான் பிரிந்துவிட வேண்டும் என்ற நோக்கத்தோடு. இதை கூறும்போது அவள் சாதாரணமாக கூறினாலும் அவள் மனம் படும் வேதனையை வர்மனால் புரிந்து கொள்ள முடிந்தது. பேண்ட் பாக்கெட்டில் கைகளை நுழைத்தபடி மீனாட்சி அருகில் மெல்ல குனிந்து, உன்கிட்ட நான் பெர்மிஷன் கேட்கல, கிளம்புன்னு சொன்னேன் என்றான் அவள் கண்களை கூர்ந்து பார்த்து தீர்க்கமான குரலில். கண்களை விரித்து வர்மாவின் முகத்தை பார்த்தவள், என்ன பேசுறீங்க நான் என்று மீனாட்சி ஏதோ பேச வர, மீனா எழுந்துட்டியா என்றபடி பார்வதி உள்ளே நுழைந்தார். பார்வதியை பார்த்ததும் அவரிடம், அத்தை, நான் மீனுவ என் கூட கூட்டிட்டு போலான்னு இருக்கேன். ஏற்கனவே மூணு வாரம் ஆச்சு அவ இங்க வந்து. என்னால் அவ இல்லாம அங்க வீட்டுல தனியா சாப்பிட முடியல, தூங்க முடியல, ஒரு வேலையும் ஓட மாட்டேங்குது. ஆ, உங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லையே என்றான் நேரடியாகவே. ஏற்கனவே வர்மன் தன்னையும் அறியாமல் எத்தனையோ முறை மீனாட்சியை மீனு என்று அழைத்திருக்கின்றான் தான். எப்போதும் அதிர்ச்சியாவது போல் இப்போதும் அவனது மீனு என்ற அழைப்பிலும் அவனது பேச்சிலும் மீனாட்சி கண்களை விரித்து பார்க்க, பார்வதிக்கோ புது மனைவியை பிரிந்திருக்க முடியாத வர்மாவின் நேரிடையான பேச்சில் வெட்கம் வேறு வந்துவிட்டது. தலை குனிந்தபடி, ஐயோ மாப்ள, உங்க மனைவி, நீங்க எப்ப வேணா தாராளமா கூட்டிட்டு போகலாம் என்றவர் அறையை விட்டு வெளியேறத் திரும்ப பின் நினைவு வந்தவராக கையில் இருந்த சரம் தொடுத்த மல்லிகைப்பூ சரத்தை மேஜையில் வைத்தவர், மீனா இந்தா இந்த பூவை வச்சுக்கிட்டு மாப்பிள்ளை கூட கிளம்புமா என்றபடி அறையை விட்டு வெளியேறினார் பார்வதி. வர்மாவின் பார்வை மீனாட்சியை துளைத்தது. என்ன என் கூட கிளம்புறியா, இல்ல உன் அம்மா அப்பா பார்க்க உன்னை அப்படியே அலேக்கா தூக்கிட்டு போகட்டுமா என்றவனை பார்த்து மெல்ல வேண்டாம் என்பது போல் தலையசைத்தாள் மீனாட்சி. ம் குட், கிளம்பு என்றபடி அங்கிருந்த நாற்காலியில் அமர்ந்தான் வர்மன். மீனாட்சியை பார்த்தபடியே இருந்த வர்மாவின் கண்களை அவளால் புறக்கணிக்கவே முடியவில்லை. அவள் கால்கள் பயணித்த இடங்களை அவன் கண்களும் பின்தொடர்ந்தன. வேறு வழியின்றி தலைமுடியை வாரி பின்னலிட்டவள் தாய் கொடுத்த மல்லிகை சரத்தை தலையில் வைக்கப் போக, ஒரு நிமிஷம் என்றவன் எழுந்து மீனாட்சியின் அருகில் வந்தபடி, கொடு நான் வச்சு விடுறேன் என்றான் வர்மன். இல்ல வேண்டாம் சார். அவள் பேச்சு பாதியில் நிற்க அவள் கையில் வைத்திருந்த பூவை வாங்கி அவள் முதுகுக்கு பின்புறம் வந்தவன், முதல்ல என்ன சார் மோருன்னு கூப்பிடுறத நிறுத்துடி, அழகா உனக்கு பிடிச்ச மாதிரி வீர்னு கூப்பிடு என்றான் அவள் காதருகில் குனிந்து. மீனாட்சி கண்களை விரிக்க, நீ என்ன உன் புருஷனா ஏத்துக்கிட்டாலும் ஏத்துக்கலனாலும் காலத்துக்கும் நான் தான் உன் புருஷன். இனிமே விவாகரத்து அப்படிங்கிற வார்த்தை உன் வாயிலிருந்து வந்தது அப்புறம் என்னோட தண்டனை வேற விதமா இருக்கும் என்றவன் கண்கள் கூறிய வேறு பாஷை பெண்ணை விழிவிரிக்க வைத்தது. பேச்சை நிறுத்தி மீனாட்சியின் தலையில் பூவை சூடியவன் கண்ணாடியில் தெரிந்த மீனாட்சியின் பிம்பத்தை பார்த்தபடியே மல்லிகை சரத்தை அவள் கழுத்து வளைவில் முன்னே எடுத்து போட்டுவிட்டு, you look stunning என்றவன் மெல்ல குனிந்து அவள் தோளில் மெல்லமாக தன் இதழை பதித்தான். கதகதப்பான அவன் இதழ்கள் மற்றும் அவன் நுனி மூக்கு மீனாட்சியின் தோளில் பட்டு உடலை சிலிர்க்கச் செய்ய வேகமாக வர்மாவிடமிருந்து விலகப் போனவள் தோள் பிடித்து தன் முன்னே திருப்பினான் வர்மா. மெலிதாக இதழ் பிரித்து சிரித்தவாறே அங்கு மேஜையில் இருந்த குங்குமத்தை கையில் எடுத்தவன் கண்கள் கலங்க அதிர்ச்சியில் நின்றிருந்த பெண்ணின் நெற்றி வகிட்டில் குங்குமம் வைத்தான் வீரேந்திரவர்மன். மீனாட்சி தாய் தந்தையிடம் விடை பெற்று வர்மாவுடன் கிளம்பினாள். வர்மாவின் கார் நேராக பெங்களூர் பயணமானது. கல்லூரி நாட்களில் அவர்கள் இருவரும் ஒன்றாக வசித்த இடத்திற்கு. உண்மையில் மீனாட்சியிடம் கூறியது போல் வர்மாவுக்கு அலுவலக வேலை எதுவும் இல்லைதான். நடந்த அனைத்தையும் மேலோட்டமாக ஆரியனிடம் கூறிவிட்டு சென்னை பிரான்ச்சை ஆரியனிடமும் ஒப்படைத்துவிட்டு மீனாட்சியுடன் பெங்களூர் புறப்பட்டான் வீரா. ஏனோ வர்மாவுக்கு அவன் மீனாட்சியுடன் வாழ்ந்த இடத்தை பார்த்து அங்கே வாழ பேராவல் பிறந்தது. தேவையற்ற பேச்சை குறைப்பதற்காக செல்லும் வழியில் மீனாட்சி கண்கள் மூடி உறங்கிக் கொண்டே வந்தாள். உறங்கினாளா இல்லை உறங்குவது போல் நடித்தாளா என்பது அவளுக்கே வெளிச்சம். பெங்களூரில் அவனது வில்லாவினுள் கார் நுழைந்தது. மீனாட்சி வாகனத்தை விட்டு இறங்கினாள். வாகனத்தில் இருந்து இறங்கி வில்லாவை பார்த்தவளுக்கு கண்கள் தானாக கலங்கி குளமாகியது. வீராவுக்கு நடந்த விபத்திற்கு பிறகு இந்த வீடு பராமரிப்பில்லாமல் அப்படியே கிடந்தது. பெங்களூர் வந்து இறங்கியதும் மீனாட்சிக்கு அவள் வீராவுடன் வாழ்ந்த அந்த வீட்டின் அடையாளங்கள் கண்ணீரைத்தான் வரவழைத்தது. கால்கள் அந்த வீட்டில் அவள் வீராவுடன் கழித்த ஒவ்வொரு இடத்தையும் தேடி அலைந்தது. மீனாட்சியின் ஒவ்வொரு முகமாறுதலையும் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டுதான் வந்தான் வர்மன். வர்மா முன்னே சென்று வாயில் கதவை திறக்க மீனாட்சி படபடக்கும் இதயத்துடன் மெல்ல அடியெடுத்து வைத்து அவனை பின்தொடர்ந்தாள். கதவை திறந்ததும் உள்ளே நுழைந்தவளுக்கு அங்கே அவள் வீராவுடன் கழித்த தருணங்கள் நினைவில் தோன்றி இம்சித்தது. அந்த பெங்களூர் வீட்டில் இருந்த ஒவ்வொரு இடமும் அவள் காதலை பறைசாற்றும் விதமாக அமைந்திருந்தது மீனாட்சிக்கு.
அந்த சோஃபாவில்தான் வீராவின் மடியில் அமர்ந்து சிரித்து சிரித்து பேசிக் கொண்டிருந்தார்கள். அதோ அந்த நாற்காலியை சுற்றி ஓடிப்பிடித்து விளையாடியது. உணவு மேஜையில் அமர்ந்து வீரா அவளுக்கு உணவூட்டியது. அதே மேஜையில் சென்று அமர்ந்து தனக்கு எதிரே வீரா இருப்பது போல் அவனை ஆழ்ந்து பார்த்து கண் கலங்கினாள் மீனாட்சி. இப்படியே ஒவ்வொரு இடமாக சென்று தன் ஞாபகங்களை புதுப்பித்தவள் இறுதியாக அவர்கள் படுக்கை அறைக்குள் நுழைந்தாள் மீனாட்சி. வர்மா பாக்கெட்டில் கைகளை நுழைத்தபடி மீனாட்சியை பின்தொடர்ந்து வந்தான். அந்த அறையை சுற்றி நோட்டமிட்டவள் அங்கே கட்டிலுக்கு அருகில் இருந்த மேஜையில் இருந்த பிரேமிட்ட புகைப்படத்தை கையில் எடுத்தாள். அதில் வீராவும் மீனாட்சியும் எடுத்துக்கொண்ட புகைப்படம் தூசி படிந்து இருந்தது. கண்கள் கலங்க தன் சேலை தலைப்பால் அந்த படத்தை துடைத்து அதில் இருந்த வீராவுக்கு மெல்லிய முத்தம் பதித்து மார்போடு சேர்த்து அணைத்துக் கொண்டாள் மீனாட்சி. பின் அங்கிருந்த அலமாரியை திறந்து அதில் ஹேங்கரில் தொங்கிக் கொண்டிருந்த வீராவின் சட்டையை நடுங்கும் கைகளுடன் எடுத்தாள் அவள். என்ன கட்டுப்படுத்தியும் முடியாமல் கட்டிலில் அமர்ந்து சட்டையில் முகம் புதைத்து கதறி அழுதாள் பெண்ணவள். மீனாட்சியின் ஒவ்வொரு செயலையும் பார்த்து கொண்டே வந்தவன் வேகமாக ஓடிச் சென்று அவள் முன் மண்டியிட்டு, மீனு ப்ளீஸ் அழாதம்மா, அதான் நான் திரும்ப வந்துட்டேனே, ப்ளீஸ் மீனு என்றான் வர்மன். அவன் கையை உதறி தள்ளியவள், இல்ல நீ என் வீரா இல்ல வர்மன், என் வீர் என்ன சுத்தமா மறந்துட்டான், என் சீனியர் வீரா இல்ல நீ, அவனுக்கு என்னோட ஞாபகம் வரவே இல்லை, என் ஞாபகம் சுத்தமா வரவே இல்லை என்று கதறி துடித்தாள் மீனாட்சி. மீனாட்சியின் பேச்சில் வர்மாவுக்குத்தான் கிளிபிடித்துக் கொண்டது. மீனாட்சியின் மனதை எப்படி மாற்றுவது என்று அவனுக்கே தெரியவில்லை. இப்போது தனக்கு அவள் மேல் உள்ள காதலை கூறவும் பயமாக இருந்தது. ஒருவேளை தன் காதலை கூறி அதை அவள் வேறு விதமாக எடுத்துக்கொண்டால் என்ன செய்வது என்று. மீனாட்சியின் வேதனை வர்மாவுக்கு புரியாமல் இல்லை. தன்னை நேசித்த தான் நேசித்தவனுக்கு தன் நினைவுகள் சுத்தமாக இல்லை எனும்போது மீனாட்சியின் மனநிலை என்ன என்பதை வர்மாவால் ஊகிக்க முடிந்தது. மெல்ல மெல்லத்தான் மீனாட்சியின் மனநிலையை வர்மாவும் வீராவும் ஒன்று என்றும், என்னதான் வீராவுக்கு மீனாட்சியின் நினைவுகள் மறந்தாலும் மீனாட்சி மேல் தான் கொண்டுள்ள காதல் எப்போதும் மாறாது என்றும் நம்ப வைக்க முடியும் என்று ஒரு முடிவுக்கு வந்தான் வர்மன். என்ன முயன்றும் வர்மாவுக்கும் எதுவும் நினைவில் இல்லை. ஆனால் அவன் மீனாட்சி மேல் கொண்டுள்ள காதல் மட்டும் உண்மை. இப்பிறவியில் மட்டுமல்ல, ஏழேழு ஜென்மத்துக்கும் தொடரும் அழியா பந்தம் இது.